ஹாய் ஹலோ my dear மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப எல்லோரும் என்கிட்ட கேள்வி கே கேட்ட கேள்வி, அதனால் திருப்பி நான் வந்து இதை உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன மேக்கப் பொருள் யூஸ் பண்ணுறீங்க, என்ன மாதிரி ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறீங்க, என்ன சிரம் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் திருப்பி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அதுக்காண்டி நான் என்னென்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்கிறேன், போயிருக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அதோட அமௌண்ட்டு சொல்கிறேன், அதோடைய நேம் சொல்கிறேன், ப்ராடக்ட் நேமும் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த இந்த ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறேன் நான், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன் வந்து முதல்ல ஃபிட்டு வந்து ஃபிட்டு ஒரு இதில் த்ரீ ஃபார்ட்டி நம்பரில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், நல்லா இருந்துச்சு. அதிலோட இது ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன போட்டிருக்கு இதில்? இருக்குது எல்ஏ ஏஇன்னு சொல்லிட்டு ப்ரோ கவர் ஃபுல் கவரேஜ் பண்ணும். இதோட ரேட் வந்து பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் இந்த ஃபவுண்டேஷன். ம் இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் வாங்கியிருக்கேன். அடுத்தபடியாக இது பவுடர் ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு இல்லையா? ஸ்விஸ் பியூட்டின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பேக் பவுடர் இது. இதோட விலையும் பார்த்துக்கோங்க, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது நானூறுபா. சிரம் நான் யூஸ் பண்ணுற சிரம் இது டர்மாஸ் பார்த்தீங்களா? இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதோட விலை எட்நூறுபா. பாருங்கள், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இது எப்படி தெரியுதுன்னு தெரியலையே, இப்படி காட்டினா தெரியும். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ம் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறது நான் பப்பாயா. இது ஃபேஸ் வாஷ் காலையிலேயும் குளிக்கும் போது யூஸ் பண்ணுவேன், ஈவினிங் ஃபேஸ் வாஷ் பண்ணுறது இதை யூஸ் பண்ணுவேன் நான், சரிங்களா? அதனால் இதை யூஸ் பண்ணுவேன். அடுத்ததாக ஹைலைட்டர், ப்ளஷர் ப்ளஷர் வந்துங்க ஃபோர் கலர்ஸ் இருக்கு இல்லையா? டூ கலர்ஸ் மிக்ஸ் பண்ணி போட்டால் ப்ளஷருக்கு நல்லாயிருக்கும். இங்கே ப்ரைமர் மார்ஸுங்கிறதுல ஒரு ப்ரைமர். ம் இதோட அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லலையே. இதோட அமௌண்ட்டு முந்நூறுரூபா. மார்ஸ் இதோட அமௌண்ட் வந்து எவ்வளோது? இரநூத்தி ஐம்பது ரூபா. ஓகேவா? காஜல் முந்நூறுரூபா. இந்த காஜல் இதான் யூஸ் பண்ணுறேன் நான், நல்லாயிருக்கும். நான் வந்து ஐப்ரோ இதுக்கும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். அடுத்தபடியாக ஹைலைட்டர், ஹைலைட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஐ ஷேடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் கலர்ஸ் செமையாக இருக்கும். இந்த கலர் எப்படி எடுத்துகிட்டு உங்களுக்கு போட்டே காட்டுறேன் நான். எப்படி இருக்குது கலர்? சூப்பராக இருக்குல்ல?
போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். ம் இது ஒன்று வாங்கியிருக்கிறேன். நான் குளிக்கிறதுக்கு சோப் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் வந்து இது மாதிரி வந்து ஷவர் ஸ்க்ரப் இதுதான் யூஸ் பண்ணி இதான் குளிக்கிறது. இதில் ப்ராடக்ட் இதில் வந்து நிறையா ஒரு ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஆரஞ்சு, லெமன், ஆலிவேரா, அது மாதிரி இது. இது வந்து பீச் அப்படிங்கிறது ஒரு இது ஆப்பிள் மாதிரி ஒரு பழம் இல்லை, பீச் பழம் அது. புதுசாக இப்போ நான் வாங்கியிருக்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா hair serum, rosemary hair serum. ம் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ தான் வாங்கியிருக்கிறேன். எட்நூற்றி ஐம்பது ரூபாய் இது. எட்நூற்றி முப்பது ரூபாயா? எட்நூற்றி முப்பது ரூபாய். இது யூஸ் பண்ண போகிறேன் நான். ம் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக ரோஸ்மேரிங்கிறது நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன்னு சஜஸ்ட் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க இது இல்லையா? அதனால் எனக்கு அவர் கொடுத்தாரு, நான் கேட்டதுக்கு இது நல்லாயிருக்கும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் என்னுடைய மேக்கப் பொருள். இதில் லிப்ஸ்டிக் நிறையா இருக்குது. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டிருப்பேன் லிப்ஸ்டிக்ஸ்லாம். இப்போ நம்மளுக்கு தேவையானது வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். லிப்ஸ்டிக் சைடெலாம் நிறையா நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு ஏற்கனவே. லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், அப்புறம் வந்து அதான் கண்மை சொல்லிட்டேன், கண்மை, காஜல், ஐ லைனர்லாம் அதுலேயும் போட்டுக்கிறேன் நான். ஏற்கனவே ஐப்ரோ சொல்லியிருக்கிறேன் நான் உங்கள்கிட்ட. மஸ்காரா எல்லாமே பழைய வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? இதுதான் யூஸ் பண்ணுறேன் நான். அதனால் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ப்ராடக்ட் வரல ஒரு பொருளை யூஸ் பண்ணணும். இப்போ இந்த பொருள் வாங்கியிருக்கிற இத்தனை பொருள் வாங்கியிருக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பொருள் வாங்கியிருக்கேன் இல்லையா? பத்து பொருள் வாங்கியிருக்கேன். மொத்தம் இது நாலாயிரம் ரூபாய். இது மட்டும் காசு கொஞ்சம் ஜாஸ்தி போடுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுடைய ஸ்கின்னுக்கு டேமேஜ் இல்லாமல் இருக்கணும், ஏதோ ஒரு எஃபெக்ட் ஆகக்கூடாது, நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் கம்பெனி பொருளாக வாங்கணும், ப்ராடக்டாக உள்ள பொருளாக வாங்கி தான் யூஸ் பண்ணணும் நம்மளுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு எதுவுமே இதாக இருக்காது. மேக்கப் வந்து லாங் லாஸ்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்கணும், நல்லாவும் இருக்கணும். நம்ம ஃபேஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதான் இந்த வீடியோ தான் உங்களுக்கு. திரும்ப நீங்களாம் கேட்டதுக்காண்டி திருப்பி ஒரு வீடியோ போட்டாச்சு. திரும்ப நாளைக்கு நாளைக்கு கிடையாது, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் நான், சரிங்களா? லைவ் பேசி பேசி உங்களுக்கு அதே மாதிரி சொல்கிற மாதிரி ஆகிடுச்சு எனக்கு. திரும்ப இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சமான வீடியோ, குக்கிங் வீடியோவாக இருக்கட்டும், இல்லைன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு என்ன மாதிரி டவுட்டான வீடியோவாக இருக்கட்டும் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வரேன். Take care, bye bye, thank you so much, thank you, love you to all.